இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னாக்கா, கேரளாவில் உள்ள பாலக்காடு மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். பாலக்காடு பேருந்து நிலையம், அரசு பேருந்து நிலையம். இது வந்து பார்த்திங்கனாக்கா, இது வந்து நைட் டைம். நான் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் பஸ்ஸை காணோம். சரி, அது வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, ஒரு வீடியோவாவது ஒன்று எடுப்போமே அப்படிங்கிற மாதிரி தான் இதை எடுத்தேன். மக்கள் ஓரளவுக்கு இருக்காங்க, அவ்வளோக்கும் இல்லை. ஏன்னா இப்போ சீசன் டைம் கிடையாது. அதனால் பஸ்ஸு இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பஸ் ஸ்டாண்டு நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்கப்பா. பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்திங்கனாக்கா மக்கள் நடமாட்டம் கம்மியாக இருக்குது. அதனால தான் ஒரு வேளை தோணுது என்னென்னு தெரியல. குப்பைங்களும் இருக்க தான் செய்யுது வெளியே. மக்கள் நடமாட்டம் கம்மி தான். பஸ்ஸும் வந்து பார்த்திங்கனாக்கா கம்மியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு என்னவோ தோணுது. 4 மணிக்கு மேலே தான் பஸ்ஸு வந்து அடிக்கடி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் அந்த பேருந்து நிலையத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ஏடிஎம் வசதியெலாம் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ தான் ரொம்ப நாளைக்கு அப்புறமா அது வேலை பார்த்து இப்போ தான் அதை வந்து புதுப்பிச்சிருக்காங்க. புதுப்பிச்சு இப்போ தான் வந்து வேலை நடந்து ஓரளவுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து ரொம்ப நாளாகவே வேலை நடக்காமல் இருந்தது. இப்போ தான் ஓரளவுக்கு வந்து வேலை முடிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஷாப்பு, பஸ்ஸோட ஒர்க் ஷாப்பு. பஸ்ஸில் ஏதாவது மிஸ்டேக்னா சரி பண்ணக்கூடிய இடம். அது வந்து உள்ளே தான் பஸ் வந்து இது போயிட்டுருக்கு பாருங்கள். ஒர்க் ஷாப்பு எவ்வளோ பஸ்ஸு நிறுத்தி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து பஸ் ஸ்டாண்டோட அந்த ஆப்போசிட் சைடு பார்த்திங்கன்னா அந்த ஒர்க் ஷாப்பு தெரியும். ஒரு வழியாக பஸ்ஸில் ஏறிட்டோம். நான் வந்து லாஸ்ட்டு சீட்டில் வந்து உக்காந்துட்டேன். ஏன்னா வீடியோ எடுக்க யூஸ் ஆகுமே அப்படிங்கிற மாதிரி நினச்சி லாஸ்ட் சீட்டில் ஆண்டவன் புண்ணியத்தில் அது வந்து காலியாக தான் இருந்தது. ஒரு வழியாக வந்து சீட்டு பிடிச்சி உக்காந்தாச்சு. பஸ்ஸு எடுத்துட்டாங்க. ஓகே, பாய் பாய் மக்களே, டாட்டா.
பஸ் மெல்ல மெல்ல நவுத்துறாங்க. Okay, tata, bye bye, see you. Bus எடுத்துட்டாங்க, பாய். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.